Welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு நாலு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை சேர்த்துக்கோங்க. புடலங்காவை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இப்போ பொரியலுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் தண்ணி சேர்க்கவே இல்லை. புடலங்காய் நீர்ச்சத்து உள்ள காய்கறி தான். நீங்கள் ட்ரையாக இருந்தால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூடி வச்சு எட்டு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், பொரியல் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு நாலு ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சுவையான புடலங்காய் பொரியல் ரெடி.
நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.